குரு பகவானே சரணம், கோடி நலம் அருளும்.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 1/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஆறாவது ராசி, சேவைகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்து பயிற்சியாக இருக்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். 9ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையை வந்து ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். அவர் மேலே குருவுடைய ஒளி வந்து விழுகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஏதாவது உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து கிட்டையே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து முடிவு எடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே வந்து இருக்காது. அந்த முடிவு வந்து தெளிவாக வந்து எடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போ சந்திரன் மேலே வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். என்ன ஓட்டங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். குரு வந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து ஒரு பாதுகாப்பான அமைப்பு. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எங்கே போனீங்கனாலும் எதுக்குள்ளேயுமே வந்து நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. அங்கே யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வந்து வந்துடுவார். அதுதான் வந்து குருவுடைய பார்வை. சனியுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய அந்த குருவாகட்டும் சனி ஆகட்டும் நல்ல ஒரு இடத்துல வந்து பொசிஷன் ஆகியிருக்காங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 வந்து சனி பகவான் வரும்போது அதிக நன்மைகளை வந்து செய்வார். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான யோக பலன்களை வந்து வழங்குவார். இப்போ குருவும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறார். ஏன்னா கடந்த மாதங்களில் வந்து அஷ்டம குருன்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அவர் வந்திருக்கிறது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. அப்படிங்கும்போது நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி எல்லாமே இந்த ஆண்டு வந்து சிறப்பாக வந்து நடக்கும். தொழில் தொடங்கணும்னு நினச்சவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அது அவங்க வயதுக்கேற்ற மாதிரி வந்து பலன்கள் வந்து நடக்கும். பெரியவங்களாக இருந்தாங்கன்னா ஏதாவது குழந்தைகளை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அது எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கவர்மெண்ட் உத்தியோகத்தை வந்து ஒரு சில பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, அதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சியாகி தன்னுடைய ஜென்ம ராசி பார்க்கறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து விருச்சிக ராசி வந்து பார்ப்பார். விருச்சிக ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் இடமா வந்து வரும். 3ஆம் இடம் தான் வந்து மன தைரியத்தை குறிக்கிறது, இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது, பயணங்களை வந்து குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து இந்த 3ஆம் இடம் தான். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யும்போது இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் வந்து வீடோ இல்லை இடமோ வந்து விற்கணும்னு வந்து நீண்ட நாளாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 3ஆம் இடம் தான் வந்து விற்பனையை வந்து குறிக்கும். அப்படிங்கும்போது அந்த வீட்டை குரு பகவான் பார்வை செய்யறதுனால அந்த விற்பனை ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள், முயற்சி ஸ்தானம், வீரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உடம்புல வந்து வீரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா 3ஆம் இடம் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து உடம்புல வந்து ஸ்ட்ரென்த்து வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுதூர பயணங்கள், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இது சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் கிடைக்கிறது. ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும்னாலே வந்து அந்த 3ஆம் அதிபதி வந்து பலம் பெறணும். 3ஆம் வீட்டை வந்து சுபகிரகங்கள் பார்வை செய்யும் போது தான் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். மகர ராசி வந்து பார்ப்பார். மகர ராசி உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் இடமா வந்து வரும். அப்போ 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். பூர்வீக சொத்தை குறிக்கிறது 5ஆம் இடம் தான். மன மகிழ்ச்சியை குறிக்கிறது, பூர்வீக சொத்துக்களை குறிக்கிறது, குலதெய்வ வழிபாட்டை குறிக்கிறது, குழந்தை பிறப்பை குறிக்கிறது, உள் உணர்வுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும், மன மகிழ்ச்சி ஏற்படும், ஆள் மனசு வந்து சிறப்பாகவே இருக்கும். ஆள் மனம் அப்படிங்கிறது வந்து 5ஆம் இடம் தான். அப்போ அதில் வந்து எந்த ஒரு குழப்பமோ தடுமாற்றமோ இருக்காது. அப்புறம் இப்போ குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. பூர்வீக சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏதாவது வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்க வந்து திருமணமாகி குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கன்னிராசிக்காரங்க வந்து திருமண வயதில் இருந்தாங்கன்னா அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான். அவர் கடந்த ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்தார். அப்படிங்கும்போது திருமணம், சுகம் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து தடைகளை வந்து நிறையா கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்போ வந்து 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்து 7ஆம் அதிபதி போயிருக்கிறதுனால மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமண முயற்சி எடுக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் வந்து கூடி வர்றது, ஏற்கனவே வந்து ஏதாவது கருத்து வேறுபாடுகளில் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க வந்து ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். யாராவது ஒருத்தர் வந்து முன்னாடி நின்று சமாதானப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். மொத்தத்தில் குரு பகவானுடைய பெயர்ச்சி, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரி நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்குவார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.